வணக்கம்ங்க, நான் உங்கள் தினேசுங்க. 25/6/2025 திருப்பூர் தென்னம்பாளையம் மார்க்கெட் காய்கறி விலை நிலவரம் பார்க்கலாங்க. இன்றைக்கி நம்ம சேனல் ஃபஸ்ட் டைம் வந்தீங்கன்னா உங்கள் விவசாயத்தோழன் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. வாங்க இன்றைய காய்கறி விலை பார்த்துடலாங்க. பச்சை மிளகாய் 15 கிலோ கொண்ட போய் சற்று விலை குறைவுங்க. அதிகபட்ச விலையை 800க்கும் குறைந்தபட்ச விலையை 500 ரூபா வரைக்கும் விற்பனை ஆகிருக்குதுங்க. முருங்காய், கரும்பு முருங்கை, செடி முருங்கை, மரத்துக்காய் 3 டைப் வருதுங்க. கரும்பு முருங்கை பார்த்தீங்கன்னா ஒரு கிலோ அதிகபட்ச விலையாக 60 to 70 வரைக்கும், செடி முருங்கை 60 to 70 வரைக்கும், மரத்துக்காய் 50 ரூபாயிலிருந்து விற்பனை ஆகுதுங்க. அவரைக்காய்ங்க 20 கிலோ கொண்ட போய் அதிகபட்ச விலையாக 600 ரூபா வரைக்கும் விற்பனை ஆகுதுங்க. ஒரு கிலோ பார்த்தீங்கன்னா 30 ரூபா ரேட்டில் வந்து விற்பனை ஆகுதுங்க. புடலங்காய் 15 கிலோ கொண்ட கட்டு பார்த்தீங்கன்னா 200 to 300 ரூபாய்ங்க. ஒரு கிலோ பார்த்தீங்கன்னா 15 ரூபாயிலிருந்து 20 ரூபா வரைக்கும் விற்பனை ஆகுதுங்க. சுரைக்காய்ங்க 15 கிலோ கொண்ட கட்டு பார்த்தீங்கன்னா 220லேருந்து 250 வரைக்கும் விற்பனை ஆகுதுங்க. ஒரு கிலோ 15 ரூபா ரேட்டில் வந்து விற்பனை ஆகுதுங்க. பாகற்காய்ங்க 20 கிலோ கொண்ட போய் 400 to 600 ரூபாய்ங்க. அதிகபட்ச விலையாக 20 ரூபாயிலிருந்து 30 ரூபா வரைக்கும் விற்பனை ஆகிருக்குதுங்க. பீர்க்கங்காய்ங்க 15 கிலோ கொண்ட கட்டு பார்த்தீங்கன்னா 300 to 450 வரைக்கும் விற்பனை ஆகுதுங்க. 20 ரூபாயிலிருந்து 30 ரூபா வரைக்கும் விற்பனை ஆகுதுங்க. முள்ளங்கி 25 கிலோ கொண்ட பை அதிகபட்ச விலையாக 300 to 500 ரூபா வரைக்கும் விற்பனை ஆகுதுங்க. ஒரு கிலோ பார்த்தீங்கன்னா 15 ரூபாயிலிருந்து 20 ரூபா வரைக்கும் விற்பனை ஆகுதுங்க. பீட்ரூட் 30 கிலோ கொண்ட பை 400 ரூபாயிலிருந்து 700 ரூபா வரைக்கும் விற்பனை ஆகுதுங்க. ஒரு கிலோ பார்த்தீங்கன்னா 13 ரூபாயிலிருந்து 25 ரூபா வரைக்கும் விற்பனை ஆகுதுங்க. பூண்டு ஃபஸ்ட் குவாலிட்டி பூண்டு ஒரு கிலோ 150க்கும், செகண்ட் குவாலிட்டி பூண்டு 110 120க்கும், பல்லு பூண்டு 80 ரூபாய்க்கும் விற்பனை ஆகுதுங்க. தக்காளி 15 கிலோ கொண்ட பாக்ஸ் ஃபஸ்ட் குவாலிட்டி பந்தல் தக்காளியாக இருந்தால் 300 ரூபா வரைக்கும் விற்பனை ஆகுதுங்க. செகண்ட் குவாலிட்டி தக்காளியெல்லாம் பார்த்தீங்கன்னா 250 ரூபா கண்டிஷனுக்கும், காஞ்சனா தக்காளி 270 80க்கும், மதன் தக்காளி 250க்கும், இதர அனைத்து வகையான தக்காளி எல்லாமே 200 ரூபாயிலிருந்து 220 30 ரூபா வரைக்கும் விற்பனை ஆகுதுங்க. கொத்தமல்லி தலைங்க ஒரு கைப்பிடி அளவான கட்டு பார்த்தீங்கன்னா 3 ரூபாயிலிருந்து 4 ரூபா 5 ரூபா வரைக்கும் விற்பனை ஆகுது. கொத்தமல்லி தழை வந்து விலை குறைவுங்க. புதினா தலைங்க ஒரு கட்டு பார்த்தீங்கன்னா அதிகபட்ச விலையை ஃபஸ்ட் குவாலிட்டி 6 ரூபாயிலிருந்து 7 ரூபா வரைக்கும் விற்பனை ஆகுதுங்க. முட்டைக்கோசுங்க 40 கிலோ மூட்டை பார்த்தீங்கன்னா அதிகபட்ச விலையாக 300 to 350 ரூபா வரைக்கும் விற்பனை ஆகுதுங்க. உருளைக்கிழங்கு ஒரு கிலோ ஃபஸ்ட் குவாலிட்டியாக இருந்தால் 30 ரூபா வரைக்கும், செகண்ட் குவாலிட்டி ஜடு குவாலிட்டியில் 25 ரூபா வரைக்கும் விற்பனை ஆகுதுங்க. கேரட் பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட் குவாலிட்டி அதிகபட்ச விலையாக கிலோ 30 to 40க்கும், second quality carrot 25க்கும், சக்கரவள்ளி கிழங்கு 30 கிலோ மூட்டை 600 to 700க்கும், சில்லறை விற்பனை ஒரு கிலோ 30 to 40 ரூபா வரைக்கும், மரநெல்லிக்காய் ஒரு கிலோ 40 ரூபாயிலிருந்து 50 ரூபா வரைக்கும் விற்பனை ஆகுதுங்க. பப்பாளி 15 கிலோ கொண்டா பாக்ஸ் 100 to 130 ரூபா வரைக்கும் விற்பனை ஆகிட்டு இருக்குதுங்க.
சப்போட்டா பழம் ஒரு கிலோ 40 ரூபாயிலிருந்து 50 ரூபா வரைக்கும் ஹோல்சேல் ப்ரைஸில் விற்பனை ஆகிட்டுருக்குதுங்க. மாம்பழம் வரத்து ரொம்ப அதிகமாக இருக்குதுங்க. ஒரு கிலோ 15 ரூபாயிலிருந்து விற்பனை ஆகுதுங்க. 20 கிலோ கொண்ட பாக்ஸ் 300 ரூபாய்க்கு தான் விற்பனை ஆகுதுங்க. வெண்டங்காய் 15 கிலோ கொண்ட பை அதிகபட்ச விலையாக 200 ரூபாயிலிருந்து 300 ரூபா வரைக்கும் விற்பனை ஆகுதுங்க. கொத்தவரங்காயும் விலை குறைவு தானுங்க. கொத்தவரங்காய் 15 கிலோ கொண்ட பை அதிகபட்ச விலையாக அதுவும் 200 டு 300 ரூபா தானுங்க. அதுவுமே விலை வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப ரொம்ப டவுன் தானுங்க. வரத்து கொத்தாவரை சற்று அதிகமாக தான் இருக்குதுங்க. லோக்கல் கொத்தாவரையும் வருதுங்க, வெளியூர்லேருந்து கொத்தாவரையும் வர்றதுனால கொத்தாவரை வந்து ஒட்டச்சத்திலேருந்து வருதுங்க, விலை குறைவுங்க. கத்திரிக்காய் பார்த்தீங்கன்னா சிம்ரன் கத்திரிக்காய் அதிகபட்ச விலையாக 400 டு 500க்கும், பவானி பார்த்தீங்கன்னா 500 ரூபாயிலிருந்து 700 ரூபா வரைக்கும் விற்பனை ஆகுதுங்க. பொரியல் தட்டை அதிகபட்ச விலையாக 15 கிலோ கொண்ட பை ஃபஸ்ட் குவாலிட்டியாக இருந்ததுன்னா 300 ரூபாயிலிருந்து 400 ரூபா வரைக்கும் விற்பனை ஆகுதுங்க. இஞ்சி ஒரு கிலோ ஹோல்சேல் ப்ரைஸில் 30 டு 50 ரூபா வரைக்கும் விற்பனை ஆகுதுங்க. எலுமிச்சம்பழம் ஒரு கிலோ 40 ரூபாயிலிருந்து 50 ரூபா வரைக்கும் விற்பனை ஆகுதுங்க. வெள்ளரிக்காய்ங்க ஒரு கிலோ பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட் குவாலிட்டி தெளிவாக இருந்தால் 20 ரூபாயிலிருந்து 30 ரூபா வரைக்கும் விற்பனை ஆகிருக்குதுங்க. சின்ன வெங்காயங்க 25 கிலோ கொண்ட வெங்காயம் பார்த்தீங்கன்னா பழைய காய் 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 இருந்தால் 1000 ரூபாயிலிருந்து 1200 300 ரூபா வரைக்கும் விற்பனை ஆகிருக்குதுங்க. காட்டுக்குள்ளே பார்த்தீங்கன்னா நாற்றுக்காய் 50 ரூபாயிலிருந்து 65 ரூபா வரைக்கும் நாற்றுக்காய் வாங்கிக்கிறாங்க. ஒட்டன்சத்திரம் மார்க்கெட் எல்லா மார்க்கெட்லையும் ஓரளவுக்கு வெங்காயம் சூடாக இருக்குதுங்க. திருப்பூர் மார்க்கெட்லேயும் மட்டும் வெங்காயம் இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் காய் காயில் விலை வந்து ஒரு சுறுசுறுப்பு இல்லாத தான் விற்பனையாச்சுங்க. நாற்றுக்காய் வந்து திருப்பூர் மார்க்கெட்டில் பெருசாக இன்றைக்கி வந்து வரத்து இல்லைங்க. பெரிய வெங்காயங்க அதிகபட்ச விலையாக 25 வரைக்கும், குறைந்தபட்ச விலையாக 15 ரூபா வரைக்கும் விற்பனை ஆகிருக்குதுங்க. அரசாணிக்காய்ங்க 50 கிலோ மூட்டை பார்த்தீங்கன்னா அதிகபட்ச விலையாக 600 ரூபாயிலிருந்து 800 ரூபா வரைக்கும் விற்பனை ஆகுதுங்க. 25 கிலோ கொண்ட பை பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட் குவாலிட்டி இருந்தால் 150லேருந்து 350 வரைக்கும் விற்பனை ஆகுதுங்க. பூசணிக்காய்ங்க 50 கிலோ மூட்டை 300 டு 500 ரூபா வரைக்கும் விற்பனை ஆகுதுங்க. காலிஃப்ளவருங்க 15 பூ கொண்ட மூட்டை 500க்கும், 24 பூ கொண்ட மூட்டை பார்த்தீங்கன்னா 800 ரூபா வரைக்கும் விற்பனை ஆகுதுங்க. தேங்காய் ஒரு காய் ஒன்றுக்கு பார்த்தீங்கன்னா 20 ரூபாயிலிருந்து 40 ரூபா வரைக்கும் சில்லறை விற்பனை ஆகுதுங்க. அதிகபட்ச விலையாக 20 டு 40 ரூபாய்ங்க. தேங்காய் பார்த்தீங்கன்னா அப்படியே மொட்டைக்காய் குடுமி உரிச்சக்காய் ஒரு கிலோ பார்த்தீங்கன்னா 60 ரூபா ரேட்டில் வந்து கிலோ விற்பனை ஆகுதுங்க. பருப்பு ரேட் கேட்டீங்க, பருப்பு ஒரு கிலோ 230 ரூபாயிலிருந்து 245 50 வரைக்கும் விற்பனை ஆகிருக்குதுங்க. சுண்டைக்காய் ஒரு கிலோ 20 ரூபாயிலிருந்து 30 ரூபா வரைக்கும். தர்பூசணிக்காய் ஒரு கிலோ வராதுங்க. இது நான் 40 கிலோ மூட்டை பார்த்தீங்கன்னா 200 டு 300 ரூபா வரைக்கும் விற்பனை ஆகிருக்குதுங்க. சில்லறை விற்பனை பார்த்தீங்கன்னா காட்டுக்குள்ளே 5 ரூபாயிலிருந்து 8 ரூபா வரைக்கும் விற்பனை ஆகுதுங்க. கோவக்காய்ங்க அதிகபட்ச விலையாக கோவக்காய்ங்க 25 கிலோ கொண்ட போய் அதிகபட்ச விலையாக ஃபஸ்ட் குவாலிட்டி தெளிவான கோவக்காய் இருந்தால் 400 டு 500 ரூபா வரைக்கும் விற்பனை ஆகிட்டு இருக்குதுங்க. அடுத்து கொய்யாப்பழங்க. கொய்யாப்பழம் பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு குவாலிட்டி தெளிவான கொய்யாப்பழமாக இருந்தால் ஒரு கிலோ 40 ரூபாயிலிருந்து 50 ரூபா வரைக்கும் விற்பனை ஆகுதுங்க. தொடர்ந்து உங்கள் விவசாயத்தோட யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சு வீடியோ பாருங்கள். வீட்டில் இருந்து கொண்டு அனைத்து வகையான திருப்பூர் மற்றும் ஒட்டன்சத்திரம் மார்க்கெட் காய்கறி விலைன்னு தெரிஞ்சுக்கலாங்க. தக்காளி விலை பார்த்தீங்கன்னா ஏறிடுச்சு, இப்படி ஸ்டேண்டாக நிற்குமான்னு கேட்டிருந்தீங்க. விலை வந்து குறையறதுக்கு வாய்ப்புகள் ரொம்ப ரொம்ப கம்மி. சுற்றி வரும் கோடமலை பெய்யுங்க வெளியில் எல்லாமே விலை குறையாதுங்க தக்காளி. நன்றி.